மதி அணி செஞ்சடை கனியை மன்றுள் நடம்புரி மருந்தை துதி அணி செஞ்சுவை பொருளில் சொல் மாலை தொடுத்து அருளி விதி அணி மாமறை நெறியும் மெய்நிலை ஆகம நெறியும் வதி அணிந்து விளங்க வைத்த வன் தொண்ட பெருந்தகையே. நீற்றில் இட்ட நிலையா புன்னெறி உடையார் தமை கூடி சேற்றில் இட்ட கம்பம் எனத் தியங்குற்றேன் தனியாளாய். ஏற்றில் இட்ட திருவடியை எண்ணி அரும் பொன்னை எல்லாம் ஆற்றில் இட்டு குளத்து எடுத்த அருள் தலைமை பெருந்தகையே. இலை குள நீர் அழைத்து அதனில் இடங்கர் உற அழைத்த தன்வாய் தலைக்கு தலை மதலை உயிர் தழைப்ப அழைத்தருளியனின் கலைக்கும் வடகலையின் முதல் கலைக்கும் உரு கணக்கு உயர் பொன் மலைக்கும் அணுநிலைக்கும் உறாவன் தொண்ட பெருந்தகையே. வேதம் முதல் கலைகளெல்லாம் விரைந்து விரைந்து அனந்த முறை ஓத அவைக்கு அணுத்துணையும் உணர்வு அரிதாம் எம்பெருமான். பாதமலர் நினது திருப்பணி முடிமேல் படப்புரிந்த மாதவம் யாது உரைத்தருளாய் வன் தொண்ட பெருந்தகையே. ஏழிசையாய் இசை பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் என்று முன்னீ சொன்ன பெரும் சொற்பொருளை ஆழ நினைத்திடில் அடியேன் அருங்கரணம் கரைந்து கரைந்து ஊழியில் இன்புறுவது காண் உயர்கருணை பெருந்தகையே.
வான் காண இந்திரனும் மாலயனும் மாதவரும் தான் காண இறையருளால் தனித்தவள யானையின் மேல் கோன் காண எழுந்தருளிக் குலவியனின் கோலமதை நான் காணப் பெற்றிலனே நாவலூர் பெருந்தகையே. தேன் படிக்கும் அமுதாம் உன் திருப்பாட்டைத் தினந்தோறும் நான் படிக்கும் போது என்னை நான் அறியேன் நாவொன்றோ. ஊன் படிக்கும் உளம் படிக்கும் உயிர் படிக்கும் உயிர்க்கு உயிரும் தான் படிக்கும் அனுபவம் காண் தனிக்கருணை பெருந்தகையே. இன்பாட்டுத் தொழிற்பொதுவில் இயற்றுகின்ற எம்பெருமான் உன் பாட்டுக்கு உவப்புரல் போல் ஊர் பாட்டுக்கு உவந்திலர் என்று என் பாட்டுக்கு இசைப்பினும் இடும் பாட்டுக் கரணம் எலாம் அன்பாட்டுக்கு இசைவது காண் அருட்பாட்டு பெருந்தகையே. பரம்பரமாம் துரியமெனும் பதத்து இருந்த பரம்பொருளை உரம் பெறத் தோழமை கொண்ட உன் பெருமைதனை மதித்து வரம் பெற நல் தெய்வமெல்லாம் வந்திக்கும் என்றால் என் தரம் பெற என் புகழ்வேன் நான் தனித்தலைமை பெருந்தகையே. பேரூரும் பறவை மனப்பிணக்கரையம் பெருமானை ஊரூரும் பல புகல ஓரிரவில் தூதன் என தேரூரும் திருவாரூர் தெருவுதோறும் நடப்பித்தாய். ஆரூர நின் பெருமை அயன்மாலும் அளப்பரிதே. ஆரூர நின் பெருமை அயன்மாலும் அளப்பரிதே. ஆரூரனின் பெருமை அயன்மாலும் அளப்பரிதே.